அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 11/5/2024 கர்னியா 653வது ட்ரா. கர்னியா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 730. நம்ம பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 093 கொடுத்துருந்தோம். இதில் 03 ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 053 கொடுத்துருந்தோம். இதில் 03 ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் 183 பெருக்கல் 753 இதை கால்குலேட் பண்ணோம்னா 799 799 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 730. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து அக்ஷயா தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 268 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 564 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 564 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 151 152. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 146. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 146 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 146 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 391 28. இதில் கடைசி மூணு நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. அடுத்து பார்த்தோம்னா 774 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 774 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 207 432. இதில் கடைசியில் மூணு நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. அடுத்து பார்த்தோம்னா 001 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 001 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 268 நோட் பண்ணிக்கிறோம். 268. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 822. எட்டாம் நம்பர் ஏ மூலியம் ரெண்டாம் நம்பர் பிசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு நண்பா. 822 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 220 296. இதில் கடைசி இருக்கும் மூணு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 608. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 608 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 608 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 162 944. இதில் பார்த்தோம்னா அதாவது கடைசியில் இருக்கும் நம்பர் 944 நோட் பண்ணிக்கிறோம். 944. அடுத்தது பார்த்தோம்னா 575 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 154 100. இதில் கடைசியில் ஒரு 3 நம்பர் 100 நோட் பண்ணிக்கிறோம். 100. இதில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 171. 1ஆம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 171 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 458 28. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 828 நோட் பண்ணிக்கிறோம். 828. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 870. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 870 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 233 160. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. அடுத்தது பார்த்தோம்னா 237 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 635 16. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம். 516. அடுத்து பார்த்தோம்னா 0 20 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். பண்ணோம்னா 536 0. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 360 நோட் பண்ணிக்கிறோம். 360. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 507. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 507 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 507 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 135 876. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 876 நோட் பண்ணிக்கிறோம். 876. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 158. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 158 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 423 44. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 350. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 938 00. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 550. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 550 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 147 400. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400.
0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 501. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 134 268. இதில் கடைசியில் மூணு நம்பர் 268 நோட் பண்ணிக்கிறோம். 268. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 424. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 424 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 113 632. இதில் கடைசியில் மூணு நம்பர் 632 நோட் பண்ணிக்கிறோம். 632. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 12/5/2024 Akshaya 651வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 424. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரை வச்சு அக்ஷயாவோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா 8 3 5 0. அடுத்து பார்த்தோம்னா பி போர்டில் பார்த்தோம்னா, அதாவது பி போர்டில் 3 9 2. சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 5, அடுத்தது 7 4. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 835 397 024 095. அடுத்து பார்த்தோம்னா 894. அடுத்து பார்த்தோம்னா 394 337 325 025 825. அடுத்து பார்த்தோம்னா 395 034 897 825. அடுத்தது 837. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. 337 835 894 034. அடுத்து பார்த்தோம்னா 024. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா 83 33 39 02 03 89. அடுத்தது பிசி போர்டில் பார்த்தோம்னா 35 97 24 25 27 94. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 85 37 04 05 07 84. ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது 1 7 3. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.